தமிழ்நாட்டில் மதுவை ஆறாக ஓடவிட்டு பல தலைமுறைகளை நாசம் செய்த திமுக அதிமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள் என அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளராக போட்டியிடும் கவிஞர் திலகபாமாவுக்கு ஆதரவாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்றிரவு பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மது ஒழிப்பு போராளி மற்றும் பெண்ணுரிமை போராளியான திலகபாமாவுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கடந்த தேர்தலின் போது திண்டுக்கல் தொகுதிக்கு இருபத்தேழு வாக்குறுதிகளை அளித்த மு க ஸ்டாலின் அதில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என்றும் கூறினார். கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செய்து மதுவை ஆறாக ஓடவிட்டு பல தலைமுறைகளை நாசம் செய்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். தற்போது கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக சாடிய அவர், திமுக அதிமுகவுக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணாக்காதீர்கள் என்றும் கேட்டுக் கொண்டார்.
ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக என்று இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரு கட்சிகளும் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னைக்கே உங்க தாத்தாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க. அதன் பிறகு உங்க அப்பாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கினாங்க. அதன் பிறகு உங்க வீட்டுக்காரனா மது பழக்கத்துக்கு அடிமையாக்கினாங்க. அதன் பிறகு உங்க பிள்ளைகளை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கினாங்க. இன்னைக்கு உங்க பேர பிள்ளைகளை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னுமா இவங்க ஆட்சியில் இருக்கணும்? போதாதா? சிந்தித்து பாருங்க பெண்களே. போதை பொருள் என்னன்னு தெரியுமாமா? கஞ்சா கிடையாது. அபின், காக்கேன், ஹெராயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின் என்ற போதை பொருட்கள், ஊசி, மாத்திரை, பவுடர் அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ இங்க தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறான். தெரு தெருவா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா, கல்லூரி கல்லூரியா வித்துட்டு இருக்கிறான். எத்தனை பெற்றோர்கள் நீங்க பாத்துங்க, உங்க பிள்ளைகளை பாத்துங்க, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி எங்களுக்கு வாக்களியுங்கள், எங்களுக்கு வாக்களியுங்கள்.
காங்கிரசும் திமுகவும் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததுதான் தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலுக்கு காரணம் என்று கூறிய அவர், கச்சத்தீவை மீட்க தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் முடியும் என்றும் கூறினார். சமூக நீதி என்றால் என்ன என்று ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ எதுவும் தெரியாது என்றும் அவர் கூறினார். பட்டியல் இனத்தைச் சேர்ந்த அமைச்சர்களுக்கு கடைசி இடங்களை வழங்கியுள்ள மு க ஸ்டாலினுக்கு சமூக நீதி குறித்து பேச என்ன தகுதி இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பினார். அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது என்று கூறிய அன்புமணி ராமதாஸ், அதிமுகவினர் வாக்குகளை வீணாக்காமல் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.